2.75 சென்ட் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்தபடி மெயின் டோரை வச்சு இந்த 2 BHK காம்பாக்ட் ஹவுஸை சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. Car parking, living hall, kitchen, dining, master bedroom, kids bedroom ரெண்டுலேயுமே Attached Bathroom, அது போக அவுட் சைட் பாத்ரூம்னு வீட்டை நல்லா பிளான் பண்ணி ஃபர்னிஷிங் ஒர்க் செஞ்சு எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி வீட்டை நல்லா குவாலிட்டியாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது கிழக்கு பார்த்த சைட். வீட்டையும் கிழக்கு பார்த்தபடியே கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா 2.75 சென்ட், அதாவது 1200 ஸ்கொயர் ஃபீட். சைட்டு வந்து 30 அடி அகலமாகவும் 40 அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து 1060 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். பாக்ஸ் ஷேப்பில் பிளான் பண்ணி டிசைனுக்கு டார்க் கலரில் ஹைலைட் பண்ணி டெக்ஸ்டர் ஒர்க்கோட எலிவேஷனை நீட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் நல்ல அகலமாக பெரிய மெட்டல் கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே போர்ட்டிகோ சைஸ் 11க்கு 16. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. தண்ணீர் வசதிக்காக ஜலமூலையில் 600 அடி வரைக்கும் போர் போட்டு பக்கத்தில் 5000 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியில் வாட்டர் சம்ப் கட்டியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி கிழக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் Living Hall, size 16க்கு 16. தரைக்கு முழுவதும் 4க்கு 2 அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபை டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. வெஸ்ட் சைடில் பேஸ் கேபினெட்டும் சைடில் மினி டால் கேபினெட்டோட டார்க் அண்ட் லைட் ப்ரௌன் கலரில் பிவிசியில் பெரிய டிவி யூனிட் செஞ்சுருக்காங்க. சீலிங்கில் சுற்றியும் ஸ்பாட்லைட்ஸ் ஃபிட் பண்ணி சென்டரில் உட்டில் சிம்பிளாக ஒரு ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. இந்த வீட்டை full and full first quality செங்கல்லையே கட்டியிருக்காங்க. சிமெண்ட் வந்து செட்டிநாடு சிமெண்ட், ஸ்டீல் வந்து வைசாக். சவுத் ஈஸ்ட் கார்னரில் kitchen with dining room, size 10க்கு 16. எல் ஷேப்டு டேபிள் டாப்புக்கு பாலிஷ்டு கிரானைட்ல ஃபினிஷிங் கொடுத்து அதுக்கு மேட்சிங்காக சிங்கையும் கிரானைட்லேயே ஃபிட் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப் கீழே பிவிசியில் ஃபுல்லாக பேஸ் கேபினெட் அமைச்சிருக்காங்க. இந்த கார்னரில் எலக்ட்ரிக் சிம்னி ஃபிட் பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்டு ஒர்க் செஞ்சு கீழே ஒரு பெரிய டால் கேபினெட் கொடுத்துருக்காங்க.
இது டைனிங் ஸ்பேஸ். இந்த கார்னரில் ஹிண்ட்வேர் பிராண்டில் ஹேண்ட் வாஷ் பேசின் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கென்ட்ராரோ. சைஸ் 16க்கு 10. ஜன்னல்களை பூரா யூபிவிசியில் செஞ்சுருக்காங்க. இதுக்கு 20 வருஷம் வாரண்டி இருக்குது. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் கபோர்டும் கீழே வார்ட்ரோபும் சைடில் ஒரு ஸ்டடி டேபிளும் கொடுத்துருக்காங்க. Attached Bathroom சைஸ் 5க்கு 5.5. Western toilet type. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் சைட்லேயும் ஒரு பெரிய லாஃப்ட் கபோர்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் 10க்கு 10. சுவிட்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லெக்ராண்ட் பிராண்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பூராத்துக்குமே பர்கர் பெயிண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது Attached Bathroom சைஸ் 5க்கு 5.5. Wash basin, shower, mano diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸை ஹிண்ட்வேர் பிராண்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கிழக்கு பார்த்தபடி மெயின் டோரை வச்சு வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி ஃபர்னிஷிங் ஒர்க்கோட அழகாக கட்டியிருக்காங்க. சொந்தத்துக்கு கட்டுற மாதிரி எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி வீட்டை நல்லா குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. இந்த வீடு எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். படிக்கட்டு கீழே அவுட் சைட் பாத்ரூம் சைஸ் 3க்கு 6.5, இந்தியன் டாய்லெட் டைப். இது மேலே டெரஸ் போகிறதுக்கான அவுட்டர் ஸ்டேர் கேஸ். படிக்கட்டுக்கு போகிற டைல்ஸ் லே பண்ணி சைடு ஹேண்ட்ரையில் எம்எஸ்டியில் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு Coimbatore இல் Neelambur இல் கதிர் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு பேக் சைடில் ராஜீவ் காந்தி நகரில் லொக்கேட்டாக இருக்குது. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட டோட்டல் ப்ரைஸ் 67 Lakhs. Price வந்து negotiable. சுற்றி நிறைய வீடுகள் உள்ள ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மற்ற டீடைல்ஸ் அண்டு சைட் விசிட்டுக்கு வீடியோவில் கொடுத்துருக்கிற பில்டர் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.